நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தானே சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா நகருக்கு பெருமை சேர்த்திட C T N திருப்பதி மாட்டு மேல போகக்கூடாது.
வெள்ளலூர் நாடு
மாட்டு திமிழ் அணைஞ்சுங்க, மாட்டு மேல. Okay, your time start now. Madurai மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழர்களுடைய ஐம்பெரும் காப்பியங்களின் முதற் காப்பியமான சிலப்பதிகாரத்தினுடைய தலைவியும் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை அடக்கிய தீர்வமன் ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட வலசை அன்பு அண்ணன் கார்த்திக் ராயர் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
அழைப்பு நேற்று சிறப்போடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் சின்னப்பட்டி கழுகு முனீஸ்வரர் கோவில் பூசாரி. அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் சின்னப்பட்டி கழுகு முனீஸ்வரர் கோவில் பூசாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மாவட்டம் வெள்ளலூர் நாடு
C T N திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமன் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் C S K சுடலை முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை வேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
மதுரை மாவட்டம் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக உத்தங்குடி கிருஷ்ண கோனார் அவரது கருடன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அரிமலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆச்சாம்பட்டி தேவேந்திர குல வேளாள இளைஞரணி தளபதி நெல்லை புத்தக புரட்சியாளர் கிங் தீபக் ராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
எங்களது அழைப்பில் ஏற்று வருகை தந்துள்ள அன்பு அண்ணன் பைனான்ஸ் பாலா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
C T N திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் Vanjipatti Prince brothers சார்பாக ஐநூறு சிறப்பு பரிசு.
Sir police sir
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் வலசை கார்த்திகராய் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
sir police sir, ஒரே ஒரு போலீஸ் மட்டும் இல்லைங்க, மேல வாங்களேன். ஒரே ஒரு ஆள் மேல ஆள் வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்
பேசுறவங்கள வெளியே போயிருங்க. ஸ்டேஜ்ல பேசுறவங்கள வெளியே போயிருங்க. நாங்க மாடு ஒரே மாடு சரியா? நீங்களாம் வந்து எதுவும் பண்ணாதீங்க. பாக்க வைக்கும் போது எல்லாத்துக்கும் நீட்டா இருக்கான்.
அண்ணே
சரியா? ஸ்டேஜ்ல இருக்கவங்கள ஒழுங்கிங்க.
ஸ்டேஜ்ல
ஸ்டேஜுக்கு முன்னாடி எதுக்கு பண்ணிக்கிறீங்க?
கீழே இருங்க, நடத்த முடியாது. நாங்க ஒரு
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருண நாயகனா, ஐயானந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டுமுடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசனை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
அப்ப
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
வலசை கார்த்திக் ராயரன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அப்ப உட்காரக்கூடாது, தவறு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
கட்டுடர் வேணியா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தாண்டி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ஸ்டேஜுக்கு முன்னாடி கூட்டம் போடுறாங்க தமிழரசனே, இங்க வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தாண்டி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ரொம்ப மீதியா இருக்கு. வீரர்களை
உற்சாகம்.
படுத்துங்கள் உங்களது கரகோசை.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்.
மாலை நேரப்பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
மாட்டு திமிழ் அணைஞ்சுக்கிற மாட்டு மேல தமது நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தாண்டி சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டியை கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியை கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் C S K சுடலை முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் தோரணை காலையில உரிமையாளருக்கு விழா குழு சார் நன்றிகளை உரித்தாக்கியுள்ள. என்ன பிரைஸ் வாங்கிட்டு பாருங்க, வெற்றி பரிசு வாங்கிட்டு பாருங்க.
அப்ப வாங்க மதுரை மாவட்டம் மில்கேட் வேலு மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவல்லம் கள்ளிமுக மெய் ஐயனார் கோவில் வீரர்கள். அப்ப வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
இந்த பிளெக்ஸ் மேல உட்காந்துருக்காரு, இறங்குன. அந்த பிளெக்ஸ் மேல ரெண்டு பேரும் உட்காந்து இறங்கி இறங்க.